அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆனி மாதத்துடைய குபேர பௌர்ணமி. வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமி நாளானது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான நியாயமான ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இது எல்லாத்தையுமே நிச்சயமாக நடத்தி தரும். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், வாழ்க்கையில் அடுத்த ஒரு முயற்சிகள் நம்ம எது எடுத்தாலும் அதில் வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயங்கள் யார் செய்வான்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா குருதசை நமக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டா, குருவுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தால் தான் ஒரு கல்யாணம், சுபகாரிய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள், வீட்டில் எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அந்த குருவுக்கு உரிய இந்த வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறது தான் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியில் கூடுதலான விசேஷம். அப்படி குரு அருளும் நம்ம அந்த பிரபஞ்சத்துடைய அருளும் நம்முடைய குலதெய்வத்துடைய அருளோட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வேணுங்கிற அந்த நியாயமான கோரிக்கைகளை இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய அந்த முழு நிலவில் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் இப்படி கேட்டு பாருங்களேன், நிச்சயமாக எப்படிப்பட்ட ஆசைகளும் நடக்கும். அதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாக இந்த முழு பௌர்ணமி நாளுங்கிறது நமக்கு எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த நாள். சிவனுடைய வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, அப்படி எல்லா தெய்வத்துடைய அனுகிரகம் வந்து நமக்கு கிடைப்பதற்கான பரிபூர்ண நாளாக நமக்கு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் சந்திர பகவானுடைய ஆதிக்கமானது நமக்கு அதிக அளவில் இருக்கும். அதனால தான் நம்ம முழு நிலவை பாருங்கள், அந்த நிலவை பார்த்து வந்து ஏதாவது வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஆன்மீக ரீதியாகவும் சரி, நமக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கும் சரி, அப்படி நிறைய முறை நிறைய பதிவுகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது மாதிரி முழு பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலவை பார்த்து நம்ம வழிபடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நிலவுலேருந்து வரக்கூடிய அந்த ஒளி கதிர்கள் வந்து இந்த முழு பௌர்ணமி நாளில் நமக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் ஆன்மீக ரீதியாக நிறைய பேர் இன்றைக்கி மகாவிஷ்ணுக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க, சிவ வழிபாடுகள் பண்ணுவாங்க, அம்பாளுடைய வழிபாடுகள், குலதெய்வத்துடைய வழிபாடுகள், அப்படி எல்லா வழிபாடுகளும் இன்றைக்கி செய்கிறது உண்டு. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வைக்கக்கூடிய எந்தவித வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்கும்னு ஐதீகம். இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதான ஒரு பித்தளை தாம்பாள தட்டு எடுத்துகிட்டு அதில் ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் விளக்காக இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு அதில் உங்கள் வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ, வாழைப்பழம் வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பழங்கள் வைக்கலாம், அப்படி என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் வச்சுட்டு இதில் வெள்ளை நிற பொருட்கள் ஏதாவது, அதாவது நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பால் இருக்கும் பாருங்க. ஒரே ஒரு டம்ளர் பால் வச்சு நம்ம நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் வைக்கலாம். அது பெரிய டம்ளர்லாம் வைக்கணும்னு தேவையில்லை. சின்னதாக ஒரு ஐதீகத்துக்கு சுவாமிக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி குட்டி டம்ளரில் நீங்கள் வச்சா கூட போதும். இல்லாட்டி பால் பாயசம் வைக்கலாம். அப்படி வெள்ளை நிற பொருட்களில் ஏதாவது வைக்கலாம். அப்படி இன்றைக்கி எங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட ரெண்டே ரெண்டு கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைமண்ட் கல்கண்டு இருக்கும். அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்கண்டை நீங்கள் வச்சு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பூக்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அப்படி வாசனையான பூக்கள் வச்சு இந்த ஒரு தீபத்தை எடுத்து நீங்கள் அந்த பௌர்ணமி நிலவுக்கிட்ட நீங்கள் காமிச்சிட்டு நம்ம ஆத்மார்த்தமாக அந்த பௌர்ணமியை வந்து வணங்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வைக்கக்கூடிய எந்தவித ஒரு வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்கும். இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் இதே மாதிரி எளிமையான ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் இந்த பௌர்ணமியை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்முடைய குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல சுப காரியங்கள், இல்லாட்டி காரிய தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் விலகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிக்ஷம், ஒரு ஐஸ்வர்யம், சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்குங்க. ஏன்னா பௌர்ணமி பூஜை பார்த்து நம்ம இப்போ இது மாதிரி வழிபடுறப்ப நிச்சயமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. அதே நேரம் நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி செய்வதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படிங்கிறவங்க, இல்லை தனியாக பேச்சுலர்ஸாக இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக், அதாவது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன். நம்ம இது மாதிரியான முழு நிலவு வர அன்னைக்கு வந்து கையில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு அந்த நிலவுக்கிட்ட நீங்கள் என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். ஏன்னா நம்ம தண்ணின்னு சொல்கிறோம், தண்ணிங்கிறது வந்து பஞ்சபூதத்துடைய சக்தி. நம்ம சொல்லுகின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த நீரானது நமக்கு உள் வாங்கிட்டு நமக்கு அந்த விஷயத்தை வந்து சீக்கிரமாக நமக்கு நடத்தி கொடுப்பதில் இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் வந்து one of the best manifestation. அதே நேரம் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். உங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த மொட்டை மாடி, பால்கனி, அப்படி எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துட்டு நீங்கள் அந்த மாடியில் போயிட்டு நின்றுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ, காசு, பணம், பொன், பொருள், நகை, அப்படி எந்த ஒரு விஷயம், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை யாராச்சும் ஒருத்தர் வந்து நல்லபடியான லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நியாயமான ஆசைகளை வந்து நம்ம மனசில் நினச்சி வேண்டிட்டு இந்த வேண்டுதல் வந்து நமக்கு நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்கும், நல்லபடி லைஃப்பில் செட்டில் ஆகிற மாதிரி அப்படி நடந்து முடிஞ்ச அந்த மேனிஃபெஸ்டேஷன் நம்ம அந்த ஒரு கற்பனைகளை நம்ம நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக இந்த முழு நிலவை பார்த்து நீங்கள் வேண்டிட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் குடிச்சிடணுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த மொட்டை மாடியில் அந்த நிலா படுகின்ற அந்த ஒரு இடத்துல நீங்கள் நின்றுட்டு இப்படி நம்ம வேண்டி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறப்ப உங்களுடைய நியாயமான ஆசைகள், எப்படிப்பட்ட ஆசைகள், கனவுகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும். இது ரொம்ப சிம்பிள் டெக்னிக்காக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்கு.
இன்னொரு ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது இதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் கண்ணாடி டம்ளருங்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு. அது நம்ம உடையாமல் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். இல்லாட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது காப்பர் செம்பு அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எவர் சில்வர் மட்டும் எடுத்துக்க வேணாம். அப்படி ஒரே ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மாடியில் போயிட்டு இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்கிறதுனால அந்த மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு ஏதாச்சும் ஒரு உதிரி புஷ்பங்கள், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள், நம்ம சொன்ன மாதிரி முல்லைப்பூ எடுத்துக்கலாம், இப்போ மல்லிகைப்பூ. இப்போ எங்ககிட்ட அது மாதிரி ஒயிட் கலரில் பூவே இல்லை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன நம்ம பூஜைக்கு வச்சுருக்கோமோ ஏதாச்சும் ஒரு வாசனையான பூக்கள் அதில் போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி மாடியில் எந்த இடத்துல நமக்கு நிலாப்படுதோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனைகள் தீரணுமோ, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, ஒரு குடும்பத்தில் இவ்வளோ விஷயங்கள் நடக்கணும், இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா? அது மாதிரியான நியாயமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி அந்த கையில் தண்ணியை வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அந்த ஒரு விஷயமானது நடக்கும். அந்த தண்ணியை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நீங்கள் மாடியில் நீங்கள் வச்சுட்டு வந்துடணும். ஒரு ஓரமாக நமக்கு வந்து ஏதாவது பூனை இது மாதிரிலாம் தட்டி விடாத மாதிரி ஒரு ஓரமான பத்திரமான இடத்துல நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் காலையில், அதாவது நம்ம மூடிலாம் போட்டு வைக்கக்கூடாது, திறந்த மேனிக்கு இருக்கணும். ஏன்னா இந்த முழு பௌர்ணமியுடைய அந்த கதிர்வீச்சுக்கள், அந்த ஒளிக்கற்றைகள் இது எல்லாமே நமக்கு தண்ணியில் இறங்கும். அந்த தண்ணியை நம்ம அடுத்த நாள் காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சோன்னா தண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்முடைய வீட்டோட ஒரு மூலை முடுக்கு எல்லா இடமும் தெளித்து விட்டுருங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க மேலே தெளிச்சுட்டு, நம்முடைய வீட்டு வாசலெல்லாம் தெளிச்சுட்டு, பாக்கி இருக்க தண்ணியை உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் குளிக்கிற அந்த பக்கெட் இருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதோடு கூட சேர்ந்துருங்க. நல்லா நம்ம நினைத்த வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கும். நம்ம உடம்பு மனசு எல்லாமே கிளென்சிங் ஆகும். ஏன்னா இது வந்து அந்த முழு பௌர்ணமியில் வச்ச அந்த ரிச்சுவல், நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹோலி வாட்டர், ஒரு புனித நீர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தண்ணி. கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை இந்த ஒரு பௌர்ணமி நாளில் நீங்கள் வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வேண்டி கேட்டாலுமே கண்டிப்பாக நமக்கு 100% நமக்கு நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு வந்து நமக்கு இது மாதிரி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் எது நீங்கள் வச்சு கேட்டாலுமே நமக்கு வந்து அதை பிரபஞ்சமானது அப்படியே நடத்தி தருங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த இறை சக்தி கிட்டையும் இன்றைய ராத்திரியில் நீங்கள் முழு நிலவை பார்த்து இப்படி கேட்டு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திர பகவானை போற்றிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.